உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அட்சய லக்ன பத்ததி முறையில் ஜோதிட ஆய்வினை செய்ய போகிறோம். ஜோதிட முறையை எனக்கு கற்றுத்தந்த உயர்திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுக்கு இந்நேரம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுகிறேன். இந்த Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸில் ஒரு சிலர் வந்து ஒரு சில த தவறு பண்ணுறீங்க. அதாவது டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்து கேள்வியை கேளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வரக்கூடிய அனைத்து இதுவும் எடுத்து நம்ம பதில் சொல்லுவோம். இலவசமாக மகிழ்ச்சியோடு நம்ம வந்து ஜாதக ஆய்வினை மேற்கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது Kadavul Arul TV இந்த கமெண்ட் பாக்ஸில் ஒரு அன்பர், ஒரு ஆண் வந்து ஒரு அன்பர் வந்து ஜாதகத்தை அனுப்பியிருந்தார். டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து அதெல்லாம் அனுப்பிச்சிருந்தார். அவருடைய பேர் தேவையில்லை. அவர் ஒரு ஆண், வயசு இருபத்தஞ்சு ஆகுது. இருபத்தொம்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் பிறந்திருக்கார். அவர் என்ன கேள்வி கேட்டார் அப்படின்னா, வீடு கட்டுவனா, அதுக்கு உண்டான பிராப்தம் இருக்கா அப்படின்னு அவர் கேட்குறார். இப்போ நம்ம ஜோதிட முறையில், அதாவது ஏஎல்பி ஜோதிட முறையில் ஆராய்ச்சி பண்ணலாம் வாங்க. இவர் பிறப்பு லக்னம் அப்படின்னும் பொழுது தனுசு லக்னம் பிறப்பு லக்னமாக இருக்கிறது. வளரும் லக்னம் என்று சொல்லக்கூடிய லக்னம், அதாவது ஒன்று ரெண்டு மூணு, அதாவது வளரும் லக்னம் கும்ப லக்னம். கும்ப லக்னம் அப்படி மூணாவது லக்னமாக வருகிறதுன்னு சொன்னால் முயற்சி பண்ணுறது, படி, அதாவது வேலைக்காக முயற்சி பண்ணுறது, எந்த ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய இடம் இது மூன்றாவது இடம் முயற்சி ஸ்தானம். ஸோ அந்த ஏஎல்பி லக்னம் சென்று கொண்டு இருக்கிறது. அதனுடைய அதிபதி பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி பகவான் மூணாம் இடத்துல இருக்கார். அவரும் முயற்சி ஸ்தானத்தில் தான் இருக்கார். ஏஎல்பிக்கு மூணாம் இடத்துல இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார். ஏஎல்பி நட்சத்திர புள்ளி என்ன போயிட்டுருக்கு அப்படின்னா பூரட்டாதி இரண்டாம் பாதம் போயிட்டுருக்கு. இப்போ கிரக நிலைகளை நாம் பார்ப்போம். மேசத்தில் குரு பகவான், சனி பகவான், மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன், சுக்கிரன், ராகு, துலாத்தில் செவ்வாய், மாந்தி, தனுசுவில் சந்திர பகவான். இது கிரகங்களுடைய அந்த அந்த இருபத்தி ஒம்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பிறப்பு நிலையின் கிர கிரக நிலைகள். அவருடைய பிறப்பு லக்னம் தனுசு லக்னம், வளரும் லக்னம் ஏஎல்பி லக்னம் கும்பம். இதனுடைய ஏஎல்பி நட்சத்திர புள்ளி பூரட்டாதி ரெண்டு. அது எது வரைக்கும் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செல்கிறது. இவர் கேட்குற கேள்வி என்னன்னா நாலாம் வீட்டை பற்றி. இந்த நாலாம் இந்த பூரட்டாதி ஒன்று ரெண்டு இங்கே தான் வருது, ஏஎல்பிக்கு நாலாம் இடமாக வருது. அப்போ அவர் கேட்ட கேள்வி சரியா அப்படின்னா அந்த இப்போ நான் கேட்குற நேரத்தில் அந்த கேள்வி சரியாக இருக்கிறது. இந்த நாலாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் எங்கே போய் உட்காந்துருக்காருன்னா ஆறாம் இடத்துல போய் உட்காந்துருக்கார். ஆறாம் இடம் அப்படின்னா கடன் ஸ்தானம். இந்த ஏஎல்பிக்கு ஆறு, அப்போ கடன் பெற்று கடனை வாங்கித்தான் வீடு வந்து அவர் வாங்கக்கூடிய ஒரு நிலை. ஸோ நல்லா இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஏழ்வி நட்சத்திரம் அப்படி அந்த லக்னம் அப்படின்னா பன்னெண்டுக்கும் இல்லை ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் ஆதிபத்தியம் உடையவர். இந்த நாலாம் இடத்துக்கு அதிபதி பா பார்த்தீங்கன்னா அவர் நாலுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் உடைய சுக்கிரன் அவர் உட்கார்ந்துருக்கிறாரா ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கார். ஸோ இவர் கேட்ட கேள்வி சரி. இப்போ அவர் வாங்க முடியுமா அப்படின்னா நவாம்ச புள்ளி எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவாம்ச புள்ளி அதாவது பூரட்டாதி ஒன்று ரெண்டு நவாம்ச புள்ளி ரிஷபத்தில் இருக்குது. இந்த டி நைன் என்று சொல்லக்கூடிய நவாம்ச புள்ளி பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ஏழு பத்தில் போகணும். இப்போ நாலாம் இடத்துல நிகழ்காலத்தில் சென்று கொண்டு இருப்பதால் இவர் க கண்டிப்பாக இந்த பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இவர் வீடு வீடு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு யோகம் கண்டிப்பாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நன்றி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.